உளு உளுந்தஞ்சோறு பொங்க போகிறேன். உளுந்தஞ்சோறு பொங்க போகிறேன். அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அடுத்தது உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டும் சேர்த்து போட போகிறேன். சீரகம் போட போகிறேன். பூண்டு போட போகிறேன். வெந்தயம் போட போகிறேன். தேங்காய் திருகுதல் போட போகிறேன். உப்பு போட போகிறேன். பருப்பு சோறுக்கு இப்போ உளுந்து வறுக்க போகிறேன். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பிள்ளைகள் வயசு பிள்ளைகள் வயசுக்கு வந்த பிள்ளைகள் சாப்பிட்டா குறுக்கு வலிலாம் வராதும்பாங்க முன்னோர்கள் சொல்லுவாங்க. நல்லா குறுக்கு வலி இதெல்லாம் சரியாகும். போட போகிறேன். இது கூட சீரகம் போட போகிறேன். சேர்க்கணும், அரிசியில் சேர்த்துக்கிடணும். அப்போ தான் நம்ம கரெக்டான அளவு தெரியும். இது கூட பூண்டு. இப்போ அரிசியை தட்ட போகிறேன். தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ தேங்காய் போட போகிறேன். இப்போ உப்பு போட போகிறேன். தேவையான உப்பு. இப்போ குக்கரில் வைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் நல்லா குழைவா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மூணு விசில் இறக்கணும். சுட சுட திருநெல்வேலி ஸ்பெஷல். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. வயசு பிள்ளைகள் எல்லாம் சாப்பிடலாம். சுவையான உளுந்தஞ்சோறு ரெடி.